வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஓம் முருகா. இன்னைக்கு ஜோதிடத்தில் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் ரிஷப லக்கணத்தை பற்றி பார்ப்போங்க. ரிஷப லக்கணத்தின் பொதுவான குணங்கள். ரிஷப லக்கணம், லக்கணத்துக்கு அதிபதி சுக்கிரன், லக்கணத்தில் உச்சமாக வர கிரகம் சந்திரன். இந்த லக்கணத்தில் பிறவி எடுக்கிற ஆத்மாவுக்கு குடும்ப பொறுப்பு, அதிகமான பொறுப்புகளை சுமக்கிற அமைப்பில் தான் இருப்பாங்க. குடும்பத்தில் ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருந்து கூட பிறந்தவங்களுக்காகவும் தாய் தகப்பன், மனைவி, மனைவி சார்ந்த குடும்பம், இவங்க எல்லாருக்காகவும் இவங்க முன்னோடியாக நின்று பணியாற்றக்கூடிய அமைப்பில் தான் இவங்களுக்கு அந்த அமைப்பு, லக்கண அமைப்பு வழி நடத்தும். இவங்களுக்கு வந்து சந்திரன் உச்சமாக வரதுனால நல்ல ஒரு ரசனை ஆற்றல் இருக்கும். இயற்கையை ரசிக்கிறது, இயற்கையான இடத்துக்கு போய் ரிலாக்ஸ் பண்ணுங்கிற ஒரு ஆசையெல்லாம் இருக்கும். கவிதை, கட்டுரை இதுலேயும் கொஞ்சம் நாட்டம் இருக்கும். கற்பனை திறன் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து அதிகமான செயல்பாடு, செயல்திறன் நிறைந்த ஒரு லக்கணம் ரிஷப லக்கணம். குடும்பத்துக்காக எந்த ஒரு கஷ்டத்தையும் தாங்கி கொள்ள மனப்பக்குவம் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். இவங்களுக்கு சட்டுன்னு கோபம் வராது. அப்படி வந்ததுன்னா காடு மிரளுற அளவுக்கு கோபம் இருக்கும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறது இவங்களுக்கும் நல்லது. ஏன்னா ஆறாம் அதிபதியாக சுக்கிரனே வர்றதுனால இவங்களுக்கு இவங்களே எதிரிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இவங்க பேசுகிற விதங்கள் திருப்பி மாற்றி விட்டுரும். அதில் பேசும்போது கவனமாகவும் பேசி மற்றவங்கள காயப்படுத்தாத அளவுக்கு பேசிக்கிட்டாங்கன்னா இவங்களுடைய மற்றது எல்லாமே பொருளாதாரம், குடும்பம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இவங்க போக வேண்டிய கோயில்னு பார்த்தோம்னா திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போயிட்டு வர்றது மிக சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி சாமிமலை முருகன் கோயிலும் போய் வணங்கி வர்றது மேலும் சிறப்பாக கொடுக்கும். இவங்க பிரதோஷ வழிபாடு செய்வதும் சிவன் நந்தியை வணங்கி வர்றதும் மேலும் மேலும் அவங்க குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு உயர்த்தி செல்லும். அதில் ரிஷப லக்கணம் வந்து பொறுப்புகளை சுமக்கணும். எனக்கு தெரியாதுன்னு தட்டி கழிக்காமல் இருந்தாங்கன்னா அவங்களுடைய லக்கணம் இன்னும் வலுவாகும்.
ஆமாம், அந்த லக்கண தத்துவப்படி நம்ம செயல்பட்டோம்னா, நமக்கு அந்த லக்கணத்தின் தத்துவப்படி நம்ம செயல்பட ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு வர பாதிப்பு ஆட்டோமேட்டிக்காக நிவர்த்தியாகும். அதனால் லக்கண தத்துவம் வந்து குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானம்னா குடும்பத்தில் எனக்கு தெரியாதுன்னு நீங்கள் எதையும் தட்டி வைக்கக்கூடாது. அது எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை பொறுப்போடு எடுத்து செய்யும்போது உங்களுடைய லக்கணம் ஸ்ட்ராங்காகும். லக்கணம் ஸ்ட்ராங் ஆகிட்டாவே உங்கள் குடும்பம் அதுக்கு அந்தாண்ட இன்னும் ஸ்ட்ராங்கு.